ராஜா, ராஜா, நெருப்பிட்டீங்கப்பா. எத்தனை நாளா?
இது வந்து சுவாமிக்கு ஊதுவத்தி கொளுத்த படத்து பக்கத்துல அங்கிருந்தே சார்.
சரி சரி சரி, நானே ரொம்ப அபூர்வமா ஸ்மோக் பண்ணுவேன். ஆமா, இப்ப நீ என்ன செய்ய போற?
என்ன செய்யலாம் சொல்லுங்க.
என்ன கேக்குறியா? உன் ப்ரோக்ராம் என்னப்பா?
அதுவா, சினிமா தியேட்டருக்கு போய் ஒரு நல்ல டிஃபன் சாப்பிட்டுட்டு ஹோட்டலுக்கு போய் ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எப்பவுமே உளறது தானே?
அதுல சினிமா தியேட்டருக்கு போய் ஒரு நல்ல படம் பார்த்துட்டு ஹோட்டலுக்கு போய் ஒரு நல்ல டிஃபன் பார்த்துட்டு இல்ல சாப்பிட்டுட்டு.
சரி சரி சரி, பேச்சுலர் லைஃப் உளறது சகஜம். நான் இப்படித்தான்ப்பா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால இப்படித்தான் ஏதாவது உளறிட்டு இருப்பேன்.
நீங்களுமா?
ஐ மீன் சினிமா டிராமான்னு போர் அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
இப்ப சினிமா டிராமா நம்மள போர் அடிக்குது.
அது ரொம்ப கரெக்ட் தான். இது பாரு, நீ சினிமா டிராமா எங்கேயும் இன்னைக்கு போக வேண்டாம்.
போக மாட்டேன்.
நேரம் நம்ம வீட்டுக்கு வந்துரு.
வந்துடுறேன்.
அங்க டிஃபன் சாப்பிடலாம், குழந்தைகளை போர் அடிக்கலாம், இந்த சரி, இந்த கொண்டு போய் சுவாமி அலமாரில வை, ஊதுவத்திக்கு பக்கத்துல.
சாப்பிடுறேன், அடிக்கிறேன். Thank you. வச்சிடுறேன். ஆமா, ஓகே.
ஓகே பாரு. மீனா, சொட்டவனா குட்டி மாதிரி நம்ம பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பையனை கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொன்னேனே, நீ நம்ம பிபி பிபின்னு சொன்னிய, கீழே உட்காந்துருக்கான் பாத்தீல? எப்படியா செலக்ஷன்? பேர் மட்டும் ராஜா இல்ல, பரம்பரை ராஜ பரம்பரை.
யார் உங்க ஜூனியர் தானே?
ஆமா. என்ன சிரிப்பு?
ஒண்ணு இல்ல, ராஜ பரம்பரை பல்லதான் சட்டம் போட்டு புடுங்கியாச்சே, இந்த பல்லு இல்லாத பரம்பரை எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன்.
எப்படியா?
கரெக்டா தான் இருக்கான். சர்க்கஸ் பப்பு.
என்ன சொல்ற நீ? என் செலக்ஷனுக்கு என்ன குறைச்சல்? அந்த பையன் மின்னல் மாதிரி பல பலன்னு துடிக்கிறான்.
ஆஹா,
அவனுக்கு பக்கத்துல நம்ம பப்பியை நிக்க வச்சு பாரு, எவ்வளவு ஜோடி பொருத்தம்.
ஆத்தேடி வழி பப்பிக்கு அவனை ஜோடி சேர்க்கறீங்களே, கர்மம் கர்மம்.
ஏன்
என் செலக்ஷனை பாத்தீங்களா? பையனை பாத்தீங்களா? அவன் பர்சனாலிட்டியை பாத்தீங்களா? அவன் பரம்பரை தெரியுமா? டாக்டர்ஸ் பரம்பரை. அவங்க தாத்தா எஃப்ஆர்சிஎஸ், அப்பா எம்ஆர்சிபி, அவன் எம்டி. ஆனா பையனை பார்த்தா கொஞ்சம் அசடு மாதிரி இருப்பான். உங்க அளவுக்கு இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பையன் கோல்டு கோல்டு.
உன் ஜூனியர் தானே?
ஆமா. என்ன சிரிப்பு?
நம்ம பப்பிக்கு அந்த ஜிப்பியா?
என்ன சொன்னீங்க? ஜிப்பி உங்க ஜூனியர், என் ஜூனியர் இல்ல. நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, ஆனா என் செலக்ஷன் மட்டும் குறை சொல்லாதீங்க. எனக்கு கெட்ட கோவம் வரும்.
என் செலக்ஷனுக்கு ராங்னு சொன்னா எனக்கு கோவம் வராதா?
எனக்கு கோபமே வராது, நீங்க என்ன வேணா கேட்கலாம். ஆனா திடீர்னு கேட்டா மட்டும் குப்புன்னு வேர்க்கும். என்னங்க?
நோ டாக்டர், அந்த சின்ன பையனை போய் என்னங்க அவங்க இவங்கன்னு கூப்பிடுறீங்களே. I don't like this.
அல்பம் அல்பம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. உங்க கூட பிறந்தவங்க சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தோணுது.
Oh, how sweet of you.
மாமா, உங்க கைராசி எப்படி மாமா?
என்னங்க? கைராசி நல்லாதான் இருக்குது, பைராசி தான் கொஞ்சம் தகராறு. மொத்தத்துல உங்க அம்மா கிட்ட தானே நான் அசிஸ்டண்டா இருக்கேன். என்ன பண்ற?
இது வரைக்கும் சுமார் எத்தனை ஆபரேஷன் பண்ணிருப்பீங்க?
ஒன்னு ரெண்டு மேஜர்ல ஒரு 1750, மைனர் ஆபரேஷன்ல ஒரு 2000 இருக்கலாம்.
அதுல எத்தனை போச்சோ எத்தனை பொழைச்சுதோ.
ஏங்க, மத்தவங்க விஷயத்துல நான் தலையிடுற பழக்கமே கிடையாது. That is my principle.
என்னுடைய பிரின்சிபல் என்ன தெரியுங்களா?
என்னங்க?
நான் அங்க பேசிட்டு இருக்கணுங்க. மத்தவங்க விஷயத்துல நான் அனாவசியமா தலையிடுவேன். அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்வேன். Because I am a lawyer.
மாமா, நீங்க என்ன கிரிமினலா?
அவர் கிரிமினல். என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு! பையன் என்ன கேட்டான்? நான் என்ன கிரிமினல் லாயரா சிவில் லாயரான்னு கேட்டான். அதான் கேட்டா. நான் உங்க அப்பா கிட்ட சீனியரா இருக்கேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஜூனியரா இருக்கேன்.
அப்ப ரெண்டாம் கட்டா?
ஒரு வக்கீல கட்டிக்கிட்டு நான் படாத பாடு பட்டிட்டு இருக்கேனே, அது போதாதா? என் பொண்ணுக்கு ஏன் அந்த அவஸ்தை?
ஓஹோ, வக்கீல் தொழில்னா அவ்வளவு விளக்காரமா இருக்கா உனக்கு?
முதல்ல அப்படி இல்ல, உங்களை கல்யாணம் கட்டிக்கிட்ட பிறகுதான் புரிஞ்சது. ஆமா, நான் ஒண்ணு கேக்குறேன். நான் இந்த வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு பிராக்டிஸ் இருந்ததா? ஈ ஓட்டிட்டு இருந்தீங்க, எந்த கட்சிக்காரனாவது வரமாட்டானான்னு வாசல்ல காத்துக்கிட்டு கிடந்தீங்களே. அப்ப எல்லாம் இந்த குடும்பத்தை காப்பாத்த நான் பட்ட கஷ்டம் எனக்கெல்லாம் தெரியும். சொல்லுங்க. நல்ல வேளை எங்க அப்பா முன் யோசனையோட என்ன டாக்டரை படிக்க வச்சார். இந்த குடும்பம் படிச்சது.
ஐயோ, எங்க அப்பனுக்கு தான் முன்யோஜனை இல்லாம போய் எனக்கு ஒரு பொண்டாட்டி தான் வேணும்னு கேட்டேன். ஒரு டாக்டரை கொண்டு வந்து என் கழுத்தை கட்டிட்டு போயிட்டாரு. அந்த டாக்டரை கட்டிட்டு நான் படுற அவஸ்தை எனக்கு என்ன தெரியும்? சந்தோஷமா இருக்கிற நேரம் பார்த்து எவனோ ஒருத்தன் சாக கிடக்குறான்னு வந்து கிடவு தட்டுவான். நீ பாட்டுக்கு நான் அம்போன்னு விட்டுட்டு பொட்டியை தூக்கிட்டு பொட்டுன்னு போடுவேன். அப்புறம் ராத்திரி பூரா நான் கட்டில உட்காந்துட்டு தொட்டில ஆடிட்டு இருப்பேன். ஒரு வாழ்க்கையா? இந்த வாழ்க்கை என் பொண்ணுக்கு வேணுமா?
டாக்டர்னா அவ்வளவு அழகாம போச்சு உங்களுக்கு.
நீ ரொம்ப வரம்பு மீறி பேசுறேன்.
நீங்க தான் வார்த்தையை கொட்டிட்டு இருக்கீங்க.
I know what I am talking.
What do you mean?
I mean what I say.
அடி சரிதான் போடி வாயாடி, சண்டைக்கு நீயா சரிஜோடி.
கண்ணா, சில முக்கியமான விஷயங்கள் பேசும்போது அதை ஜாடமாடையா கண்டுக்காம எழுந்து போயிடணும். அதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகு. ஆனா சில முண்டங்களுக்கு இது ஒண்ணுமே தெரியறது இல்ல. திருட மாதிரி திரு திருன்னு முடிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்குது. ஏண்டா கண்ணா, இதெல்லாம் நம்ம வீட்டு சோபாவா?
அண்ணா சார், தன் கைக்கு வர்றதுக்கு முன்னாலேயே தனக்கு எல்லாமே சொந்தம்னு சில தடிமாடுங்க தன்னாலேயே பலாத்து. இதெல்லாம் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? எனக்கு நீங்க எப்படி சொன்னாலும் பிடிக்கும். என்ன ஒரே இறைச்சல்?
மனுஷனோட பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. அதை தாண்டி நான் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
அடக்கத்துக்கு ஒரு அடை இருக்கு. அதை உடைச்சிட்டீங்கன்னா அவளை அடக்கவே முடியாது.
மீனா, என்னவே சத்தம் இல்லாமல் சண்டை போடும். இந்த பாரு மீனா, இப்படி வாதம் பிடிக்காம சொல்றதை கேளு.
நீங்களும் திமிர்வாதம் பிடிக்காம நான் சொல்றது கேளுங்க.
இம்பாசிபிள். நான் சொன்னதுதான்.
நானும் சொன்னது.
பாரு, நிஜமாவே நீ மானமுள்ள பொம்பளையா இருந்தா இனிமே என்கிட்ட பேசக்கூடாது.
ஆஹா, நீங்களும் நிஜமா ரோஷமுள்ள ஆம்பளையா இருந்தா என்கிட்டயே பேசக்கூடாது.
என்ன சொன்ன?
ஐயோ, கீழே எல்லாரும் வந்திருக்காங்க, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? அப்பா, இவ்வளவு தூரம் வந்த பிறகு இந்த வீட்டுக்கு யாரு வந்தா என்ன போனா என்ன? ஆம்பளைங்க அவசரப்பட்டு தீர்மானம் பண்ணுவாங்க, அவஸ்தைப்படுறது பொம்பளைங்க தான். எங்க அப்பா அம்மா பண்ண தப்புக்கு இப்ப நான் அனுபவிக்கிறேன்.
ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு வந்துருச்சா? கல்யாணமாகி 24 வருஷம் ஆகியும் இப்பதான் அது மண்டையில இருக்கா? ஏன் என் கூட வாழறதுக்கு உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ தனியா போய் சந்தோஷமா இருந்துக்க. என்ன டைவர்ஸ் பண்ணிக்க.
டைவர்ஸ்? அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டீங்களா?
ஆமா.
என்ன டைவர்ஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா.
அதனால என்கிட்ட வெல்லமா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வெறும் வேஷம், அப்படிதானே?
ஏன் நீ மட்டும் நீர் போத்த நெருப்பு மாதிரி எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே மறைச்சு வச்சுட்டு இருந்தீல்ல? கல்லஞ்சுக்காரி, கல்லஞ்சுக்காரி.
நான் நீர் பூத்த நெருப்பு, நான் கல் நெஞ்சுக்காரி.
ஆமா.
நீங்க விஷம், நீங்க நாகம்,
நீ ஆழகால விஷம், நீ கருந்தல்.
ஒண்ணும் புரியலீங்க.
உங்களுக்கு எப்ப புரிஞ்சுது?
உங்களுக்கு எப்ப புரிஞ்சுது?
அங்கிள், என்ன?
ஒண்ணு இல்ல, உங்க அப்பாவோட மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனால எப்படி ஜாடையா நழுவுறேன். ஏன்னா இது எங்க வீட்டு சோஃபால பாரு. சார், நீங்க இருந்து எல்லாரையும் பார்த்து வாங்க. நான் வரேன்.
மாமா, நீங்க எங்க புறப்பட்டீங்க?
ஒண்ணு இல்ல, உங்க அம்மாவுடைய மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் நைஸா தடவிக்கிறேன். இது இல்ல பாரு, விடு.
என்ன காக்கா வலிப்பு ஒண்ணு இல்லையே? You are not a doctor, a dancer. என்னப்பா எங்க வந்துட்டு போறாங்க ரெண்டு துவார பாலகர்களும்?
பொண்ணு பார்க்க வந்தாங்க. அங்க அப்பாவும் அம்மாவும் வழக்கம் மாதிரி.
அதான் கேக்குதே சத்தம் தெருவுலயே.
நீங்க உள்ள போய் சமாதானப்படுத்துங்க மாமா.
நான் இங்கே இருக்கிறேன், அவங்களே வரட்டும்.
அது சிரிக்க போகுதுன்னு இவ்வளவு நாளா ஒத்து போனேன். இனிமே அது நடக்க சொன்னதுதான்.
நானும் சொன்னது.
சுந்தரம், அம்மா மீனா, என்ன இதெல்லாம்?
வாங்க ஐயா வாங்க, சரியான சமயத்துல தான் வந்தீங்க. எங்க அப்பா சம்பிரதாயப்படி கல்யாணங்கிற பந்தத்தை ஏற்படுத்தி எங்க இப்ப அவர் செத்து போயிட்டாரு. நீங்க இப்ப அவர் ஸ்தானத்துல இருந்து சட்டப்படி எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைங்க.
சுந்தரம்,
போதுமையா போதும், உங்க தாம்பத்திய வாழ்க்கை எனக்கு போதும்.
உணர்ச்சி வசப்பட்டு இப்படி எல்லாம் உளரக்கூடாது. யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோங்கிற நிதானம் வேணும் முதல்ல. அம்மா, அவன் தான் ஏதோ பேசுறான்னா நீ அவசரக்காரியா பதிலுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதா அழகா?
பின்ன என்னையா, சொர்க்கமா இருக்க வேண்டிய கல்யாண வாழ்க்கையா நரகமாயிட்டா விலகிக்க வேண்டியது தானே?
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, 3 குழந்தைகளுக்கு தாய் தகப்பனாரும் கூட. இவ்வளவு காலம் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இப்ப திடீர்னு பிரிஞ்சுக்கிறேன் விளைவிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அது என்ன அவ்வளவு சுலபமா நடக்கக்கூடிய காரியமா? முதல்ல உங்களுக்கு ஒரு எண்ணமே இப்படி வந்திருக்க கூடாது.
அந்த எண்ணம் எனக்கு மட்டும் வரலையா?
யாருக்கு வந்தா என்னம்மா, விவாகங்கிறது ரத்து செய்யறதுக்காக ஏற்பட்டது இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க.
அத அங்க சொல்லுங்க.
ஏன்பா சுந்தரம், இது ஒரு டாக்டருக்கு புரியாம இருக்கலாம். நீ எல்லாம் புரிஞ்சிருக்கிற வக்கீல் பிரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லாமா?
அதுக்கு வேற வழியே இல்லையா. அப்படி ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிருக்கிறேன்.
பந்தத்தையே உதறி தள்ளுற அளவுக்கு அப்படி என்ன நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு?
ஐயா, நீங்க எத்தனையோ கேசுங்களுக்கு நீதிபதியா இருந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறீங்க. நீங்களே சொல்லுங்க, கொசந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா தேடி அவளுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணுங்கிற கடமையும் உரிமையும் அவளை பெத்த தகப்பனுக்கு இல்லைங்கிற வாதத்தை நீங்க ஏத்துக்குவீங்களா?
அந்த கடமையும் உரிமையும் தாய்க்கும் உண்டுங்கிறத நீங்க தள்ளுபடி பண்ணுவீங்களா?
என்ன கேட்டா அந்த உரிமை உங்க ரெண்டு பேருக்குமே இல்லை. தனக்கு பிடிச்ச ஒரு புருஷனை தேர்ந்தெடுத்துக்கிற உரிமையும் சுதந்திரமும் வயசு வந்த பொண்ணுக்கு தான் உண்டு. அந்த உரிமையில குறுக்கிட கடவுளுக்கே அதிகாரம் கிடையாது.
அது எப்படிங்க? நீங்க சொல்றது மத்த பொண்ணுங்களுக்கு சரியா இருக்கலாம், ஆனா அது என் பொண்ணுக்கு எப்படி பொருந்தும்? அவ ஒரு பட்டு பூச்சி. அவ குணம் எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறதுனால தான் ஒரு டாக்டர் அவளுக்கு மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்தேன். இவர் என்னடான்னா ஒரு அன்னாடங்காட்சி வக்கீலுக்கு கொடுக்கணுங்கிறார்.
ஓஹோ, அன்னாட காட்சியா? நான் தான் இந்த வீட்டுக்கு எஜமான, நான் சொல்றபடிதான் எல்லாமே நடக்கணும்.
இந்த வீட்டுக்கு நான் தான் எஜமானி, என் இஷ்டத்துக்கு விரோதமா எதுவுமே நடக்க கூடாது.
நீ என்னடி எஜமானி? எனக்கு பொண்டாட்டியா வந்ததுக்கு அப்புறம் நரடி உனக்கு அந்த பட்டம், அந்த பட்டத்தையே பறிச்சுட்டா உன் கொட்டமல அடங்கிடு பின்னாடி.
டி என்ன டி, யாரு டி, பாரு டி, இல்ல டி, பாருங்க ஐயா பாருங்க ஐயா, என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு புதுசா எத்தனை டி போட்டிருக்காரு. இந்த டி உங்களை டா போட்டா உங்க கதி என்ன ஆகும்? ஆமா, பட்டத்தை பறிச்சுட்டு வர முடியுமா உங்களால? அந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்கா? மறுபடியும் டி.
என்னம்மா இது? பொதுவா நான் ஒருத்தன் நிக்கிறேன், என்ன கொஞ்சம் கூட மதிக்காம என் முன்னாடியே சண்டை போடுறீங்க. ஆமா, அது என்ன ஆகுனா விவாகரத்து விவாகரத்துங்கிறீங்களே, விளையாட்டாது?
விளையாட்டு ஒண்ணு இல்லையா? I am serious, I mean it.
இப்ப நானே அரைஞ்சு விடுவேன். நாளைக்கு ஊர்ல உங்களை பத்தி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பொண்ணு விவாக சம்பந்தமா சண்டை போட்டுக்கிட்டு இவங்களே விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்களா? கேட்க லட்சணமா இருக்குல்ல?
மன்னிச்சுக்குங்கய்யா, இப்ப எனக்கு என் பொண்ணு கல்யாணம் முக்கியம் இல்ல. முதல்ல என் மானத்தையும் மரியாதையும் நான் காப்பாத்திக்கிட்டாகணும். பாசமும் பரிவும் அப்புறம் தான்.
அப்பனே, விட்டு கொடுத்து போகாத குடும்பம் தட்டு கெட்டு போயிடும். அம்மா மீனாட்சி, நீயாவது கொஞ்சம் அனுசரிச்சு போம்மா.
என்னை விட்டு பிரியணும்னு நினைக்கிற அவருடைய எண்ணத்தை அனுசரிச்சுதாங்க நானும் பேசுறேன்.
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க செலக்ஷன் உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா? அதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா முதல்ல? மத்தவங்க நாடிய பிடிச்சு பாக்குற நீ உன் சொந்த பொண்ணோட நாடிய பிடிச்சு பாத்தியா?
அதுக்கு அவசியமே இல்லைங்க. என் பொண்ணு என் வார்த்தையை மீறி நடக்கவே மாட்டா.
நானும் தான் சொல்றேன், நான் கிழிச்ச கோட்டை தாண்டி என் பொண்ணு நடக்கவே மாட்டான்.
ஆஹா, உங்க ரெண்டு பேருக்குமே உங்க பொண்ணு மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கா? பரவாயில்ல, நீங்க கேட்கலனாலும் நான் கேட்கிறேன், எனக்கு அந்த உரிமை இருக்கு. பப்பி, எப்படி வாங்க.
என்ன மாமா?
பாருமா, உங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க. அவங்க அப்படி பிரியக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் உன்னை கேட்கிறேன். அவங்க பார்த்திருக்கிற பிள்ளைகள்ல உனக்கு யார பிடிச்சிருக்கு? நீ படிச்ச பொண்ணும் உன் மனசுல இருக்கிறத பகிரங்கமா சொல்லு.
தைரியமா சொல்லுமா, பொண்ணு சொல்ல போற பதில தான் அப்பா அம்மா தலையெழுத்தே அடங்கியிருக்கு.
நான் எப்படி மாமா சொல்ல முடியும்? அம்மாவுக்கு பிடிச்சவங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அப்பாவுக்கு என் மேல வெறுப்பும் விரோதமும் வரும். அப்பாவுக்கு பிடிச்சவங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அம்மாவுக்கு என் மேல ஆத்திரமும் தேஷமும் வரும். இல்ல இவங்க ரெண்டு பேரையும் மீறி எனக்கு பிடிச்ச ஒருத்தரையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா ரெண்டு பேருக்குமே நான் வேண்டாதவளாயிடுவேன். அதனால முதல்ல இவங்க ஒரு நல்ல முடிவுக்கு வரட்டும்.
இப்ப உங்க முடிவு என்ன?
என் முடி ஒரே முடிவுதான். நான் பார்த்திருக்கிற பையனுக்கு தான் பப்பியை கொடுக்கணும்.
என் முடிவுப்படிதான் கல்யாணம் நடக்கணும். ஆமா,
அது நடக்காது.
அப்படி இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் பிரியத்தான் போறீங்க. என்ன பைத்தியக்காரத்தனம் இது! இதனால பாதிக்கப்பட போது நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, அதை இந்த குழந்தைகளை அனுபவிக்க வேண்டி வரும். அதனால நீதிபதியா இருந்து தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொன்னதனால சொல்றேன், முதல்ல நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருக்க முடியுமான்னு பாருங்க.
அதனால பார்க்கிறது என்ன, நிச்சயமா என்னால முடியும்.
ஓஹோ, அப்படின்னா அது என்னாலே முடியுங்க.
அப்ப ஒண்ணு செய்யுங்க.
என்ன?
ஒரு எக்ஸ்பெரிமெண்டல இந்த வீட்டுக்குள்ளேயே 2 மாசம் தனித்தனியா பிரிஞ்சு இருந்து பாருங்க.
அதாவது விவாகரத்து ஒத்திகை பார்க்க சொல்றீங்க, ட்ரையல் டைவர்ஸ், அப்படித்தானே? ஓ,
என்னத்துக்குங்க ட்ரையல் டைவர்ஸ்? அவர் தான் ஓங்கிறாரே, ரியல் டைவர்ஸாவே இருக்கட்டுமே.
என்னம்மா புரியாம பேசுற? ஆம்பளை துணை இல்லாம இருக்க முடியுமா?
என்ன என்னங்க செய்ய சொல்றீங்க? அவருக்கு இஷ்டம் இல்லாம நான் கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியுமா?
நீ என்னப்பா சொல்ற?
சொல்றது என்ன, பொம்பளைங்க இல்லாம பொங்கி திங்கவே முடியாதா?
அது இல்லப்பா, உன் தேவை அறிஞ்சு பசி அறிஞ்சு மீனாட்சி மாதிரி வேற யார் செய்ய முடியும்?
என்னங்க சொல்றீங்க? கல்யாணத்துக்கு முன்னால நான் எப்படி இருந்தேன்? செத்தா போயிட்டேன்.
அப்ப அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்களே செஞ்சுக்கிறேங்கிறீங்க.
ஆமா, இன்னையில இருந்து சாப்பாடு படுக்கை எல்லாம் தனித்தனி, செப்பரேட் செப்பரேட்.
ஓஹோ, ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு ஒண்ணு தெரியணும், குழந்தைங்க யார்கிட்ட இருப்பாங்க? என் கிட்டே அவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க.
ஓஹோ, அந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கோ? ஆண்டாவா. சரி, ஒரு மாசம் உங்ககிட்ட இருக்கட்டும், ஒரு மாசம் உங்ககிட்ட இருக்கட்டும்.
முதல் மாசம் யார்கிட்ட அதை சொல்லுங்க.
எங்கிட்ட தான் இருக்கணும், எங்கிட்ட இருக்கணும்.
இல்ல முடியாது, என்கிட்ட இருக்கணும். உங்ககிட்ட இருந்த கிளம்பு.
நாசமா போய் குழந்தை எங்கிட்ட இருக்கணும்.
மாமா, எங்களை யாரும் தூக்கி போட்டு பந்தாட வேணாம். நாங்க யாருக்கிட்ட இருக்கணுங்கிறத கிரிக்கெட் மேட்ச்ல டாஸ் போட்டு பாக்குற மாதிரி இங்கேயும் டாஸ் போட்டு பாத்துருவோம். தலை விழுந்தா அப்பா பக்கம், பூ விழுந்தா அம்மா பக்கம். போட்டுமா மாமா?
இந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை முடிவு செய்ய பூவா தலையா போட்டு பார்க்க வேண்டிய துர்பாகிய நிலை ஏற்பட்டு போச்சு. போடுப்பா போடு.
தலை வந்திருக்கு, தலை வந்திருக்கு, தலை வந்திருக்கு.